வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியில் குப்பையள்ளும் பணியை சரியாக செய்யவில்லை என்றால் தனியார் நிறுவனத்தின் ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும். தூய்மை திருவிழாவின் நிறைவு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி எச்சரித்துள்ளார். பேக்கரியில் மாமூல் கேட்ட விவகாரம், குற்றவாளிகளின் கை கால் முறிவுடன் சம்பவ இடத்தில் விசாரணை. ஆர் எஸ் எஸ் பின்னணி தெரியாமல் நூறாவது ஆண்டு விழாவிற்கு வாழ்த்து கூறி முதலமைச்சர் ரங்கசாமி சந்தர்ப்பவாத அரசியல் செய்வதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சித்துள்ளார். புதுச்சேரி பாஜக பிரமுகர் மதர் குளோரி கோச்சிங் சென்டர் உரிமையாளருமான அந்துவான் பிரபு பிறந்தநாள் விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் பெத்துச்செட்டிப்பேட்டை அரசு பள்ளிக்கு கட்டி கொடுக்கப்பட்ட கழிப்பறையை செல்வகணபதி எம்பி, வைத்தியநாதன் எம்எல்ஏ ஆகியோர் திறந்து வைத்தனர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் குப்பையள்ளும் பணியை சரியாக செய்யவில்லை என்றால் தனியார் நிறுவனத்தின் ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும். தூய்மை திருவிழாவின் நிறைவு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி எச்சரித்துள்ளார். புதுச்சேரி அரசு உள்ளாட்சித்துறை சார்பில் தூய்மை சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் தூய்மை திருவிழாவின் நிறைவு நிகழ்ச்சி பெருந்தலைவர் காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தூய்மை சேவையில் சிறப்பாக பணியாற்றிய நிறுவனங்கள், மாணவர்கள், தன்னார்வலர்கள், துப்புரவு பணியாளர்கள், கல்வி நிறுவனங்கள் ஆகியோருக்கு பரிசுகள் வழங்கினர். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் தனியார் நிறுவனம் குப்பை அகற்றும் பணியினை மேற்கொண்டு வருகிறது. அந்த நிறுவனம் அகற்றும் குப்பைக்கு எடை கணக்கில் பணம் வழங்கப்பட்டு வருகிறது. எனவே குப்பையள்ளும் பணியை அந்த நிறுவனம் சரியாக மேற்கொள்ளவில்லை என்றால் ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் என எச்சரித்தார். மேலும் குப்பையள்ளும் பணியில் தூய்மை பணியாளர்களுக்கு சரியான முறையில் சம்பளம் வழங்கப்பட வேண்டும், அவர்களுக்கு மருத்துவ பாதுகாப்பு தேவையான உபகரணங்கள் வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்ட அவர், தூய்மை பணியாளர்கள் திடீரென்று வேலை நிறுத்தம் செய்கிறார்கள். அதனால் குப்பை அகற்றப்படாமல் புதுச்சேரியில் சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. எனவே பணியினை செய்து கொண்டே தங்களது கோரிக்கைகளையும் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி கேட்டுக்கொண்டார்.
பேக்கரியில் மாமூல் கேட்ட விவகாரம், குற்றவாளிகளின் கை கால் முறிவுடன் சம்பவ இடத்தில் விசாரணை. புதுச்சேரி எல்லை கோட்டக்குப்பம் அருகில் பேக்கரியில் மாமூல் கேட்டு பட்டா கத்தியுடன் கடையை அடித்து உடைத்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் கைது. சின்ன கோட்டக்குப்பம் அப்பு என்ற ஜவஹர் உட்பட இருவர் கைது. தப்பி ஓடிய ஒருவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். கோட்டக்குப்பம் பகுதியில் மறைந்திருந்த ரவுடிகளை காவல்துறையினர் பிடிக்க சென்றபோது இருசக்கர வாகனத்தில் தடுமாறி கீழே விழுந்து கை கால்கள் முறிவு. இரு குற்றவாளிகளின் கைகளிலும் மாவுக்கட்டு போடப்பட்டு சம்பவம் நடைபெற்ற இடத்தில் நேரில் அழைத்து விசாரணையில் மேற்கொண்டனர் காவல்துறையினர். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதியில் அணைக்கரை வீதியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட நிதியில் இருந்து இரண்டு கோடியே ஐம்பத்தேழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் பாதுகாப்பு சுவரமைத்தல் மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் முயற்சியினால் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட நிதியிலிருந்து இரண்டு கோடியே எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மதிப்பில் சண்முகாபுரம் அணைக்கரை வீதியோரை வழியில் பாதுகாப்பு சுவரமைக்கும் பணி மற்றும் பொதுப்பணித்துறை மத்திய கோட்ட நிதியிலிருந்து நாற்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பில் அணைக்கரை வீதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி என மொத்தம் ரூபாய் இரண்டு கோடியே ஐம்பத்தேழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து தொடக்கி வைத்தனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் அப்பகுதிகளை அதிகாரிகளுடன் ஆய்வு செய்து பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். இதில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஆர் எஸ் எஸ்-இன் பின்னணி தெரியாமல் நூறாவது ஆண்டு விழாவிற்கு வாழ்த்து கூறி முதலமைச்சர் ரங்கசாமி சந்தர்ப்பவாத அரசியல் செய்வதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சித்துள்ளார். புதுச்சேரியில் குப்பையள்ளும் நிறுவனம் சரியான முறையில் குப்பையை அகற்றவில்லை என்றால் ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் என்று முதலமைச்சர் சொல்கிறார். இதை செய்வதற்கு அவருக்கு திராணி உள்ளதா? அப்படியென்றால் குப்பை வாரும் நிறுவனத்திடம் இருந்து பெற்ற லஞ்ச பணத்தை முதலமைச்சர் திரும்ப வழங்க வேண்டும். அவர் கொடுப்பாரா என்று கேள்வி எழுப்பிய நாராயணசாமி, ரங்கசாமி சாதனை முதலமைச்சரால் அல்ல, அவர் அறிவிப்பு முதலமைச்சர் என்றும் விமர்சனம் செய்தார். மேடையில் பேசிவிட்டு சென்று விடுவார், ஆனால் ஒன்றும் நடக்காது. மிரட்டல் விடுத்தால் மட்டும் போதாது, நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்திய நாராயணசாமி, புதுச்சேரி மக்கள் வரி பணத்தை சுரண்டி கொள்ளை அடிக்கிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார்.
சிவாஜி சிலையிலிருந்து இந்திரா காந்தி சிலை வரை மேம்பாலம் கட்டுவதற்கு கடந்த நான்கு ஆண்டுகளின் முன்னரே எட்நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் தற்போது ராஜீவ்காந்தி சிலை முதல் இந்திரா காந்தி வரை பாலம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்ட மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி வருகிறார். அப்படியென்றால் ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட நிதி என்ன ஆனது என்று அவர் கேள்வி எழுப்பினார். ஆர் எஸ் எஸ் நூறாவது ஆண்டு விழாவிற்கு முதலமைச்சர் ரங்கசாமியும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை பற்றி இருவருக்கும் என்ன தெரியும் என்று கேள்வி எழுப்பிய நாராயணசாமி, சுதந்திர போராட்ட காலத்தில் மகாத்மா காந்தி நேரு தலைமையில் போராட்டங்கள் நடந்தபோது வெள்ளையர்களுக்கு ஆதரவாக இருந்தவர்கள்தான் ஆர் எஸ் எஸ் இயக்கம். இந்துக்கள் நாடுதான் இந்தியா என சொல்வதை ரங்கசாமி ஏற்றுக்கொள்கிறாரா? நாட்டின் அமைதியை சீர்குலைக்கின்ற இயக்கம்தான் ஆர் எஸ் எஸ். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. எதற்காக வாழ்த்து சொல்கிறோம் என்று தெரியாமல், ஆர் எஸ் எஸ் பின்னணி தெரியாமல் வாழ்த்து சொல்கிறார் என்று கடுமையாக சாடிய அவர், ரங்கசாமியின் சந்தர்ப்பவாத அரசியல் செய்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது என்றார். புதுச்சேரி பாஜக பிரமுகர் மதர் குளோரி கோச்சிங் சென்டர் உரிமையாளருமான அந்துவான் பிரபு பிறந்தநாள் விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி பாஜக பிரமுகர் மதர் குளோரி கோச்சிங் சென்டர் உரிமையாளரும் அந்துவான் பிரபு பிறந்தநாள் விழா நரேந்திர மோடிஜி ஆட்டோ சங்கம் சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பிறந்தநாள் கேக் வெட்டி இனிப்புகளை வழங்கினார். தொடர்ந்து பிறந்தநாள் விழா காணும் அந்துவான் பிரபுவிற்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் பாஜக நிர்வாகிகள் ஜெயப்பிரகாஷ், நாராயணன், சாய் சுதாகர், ராபர்ட் கிளைவ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு பொதுவாக எந்தவித வழிகாட்டுதல் முறைகளையும் நீதிமன்ற உத்தரவுகளையும் செயல்படுத்தாமல் அலட்சியப்படுத்துவது வாடிக்கையாக உள்ளது. தற்பொழுது அனைத்து துறைகளையும் போல புதுச்சேரி மக்களுக்காக பல்வேறு சிரமங்களுக்கிடையே இரவு பகல் பாராமல் உழைத்து வரும் காவல்துறையில் உள்ள காவலர்களுக்கு இந்த அரசு தொடர்ந்து அநீதி இழைத்து வருகின்றது. பல வருட காலமாக காவல்துறை எஸ்ஐ பதவிக்கு காத்திருக்கும் ஓய்வு பெறும் நிலையில் உள்ள தலைமை காவலர் மற்றும் ஏஎஸ்ஐ ஆகியோருக்கு ஜனவரி முதல் மார்ச் மாதத்திற்கு உள்ளாக நடைபெற வேண்டிய உதவி ஆய்வாளருக்கான தகுதி தேர்வை அந்த குறிப்பிட்ட காலத்திற்குள் நடத்தாமல் ஆகஸ்ட் மாதம் நடத்தியது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதில் இருநூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட பல வருடங்கள் பணிபுரிந்து ஓய்வு பெறும் நிலையில் உள்ள தலைமை காவலர் மற்றும் ஏஎஸ்ஐ ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த எழுத்துத் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு உடனடியாக கிரவுண்ட் பேர்ட் தேர்வுகள் நடைபெற்றது.
இதன் மூலம் மொத்தம் இருபத்தாறு உதவி ஆய்வாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்க வேண்டும். ஆனால் காரணமின்றி தேர்வு பெற்ற இருபத்தாறு உதவி ஆய்வாளர்கள் பட்டியலை இதுவரை பல பொய்யான காரணங்களை கூறி வெளியிடாமல் உள்ளது பல்வேறு சந்தேகங்களை காவல்துறை வட்டாரத்தில் ஏற்படுத்தியுள்ளது. இந்த அரசின் செயல் மிகவும் கண்டனத்திற்கு உரியது. எனவே மீண்டும் மீண்டும் தேவையில்லாமல் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக இருபத்தி ஆறு உதவி ஆய்வாளர்கள் பெயர்களை வெளியிட புதுவை ஆளுநர், முதலமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இவன் கரேத்தே வளவன், தலைவர், புதுச்சேரி மக்கள் பாதுகாப்பு பேரியக்கம். பாராளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் பெத்துச்செட்டிப்பேட்டை அரசு பள்ளிக்கு கட்டி கொடுக்கப்பட்ட கழிப்பறையை செல்வ கணபதி எம்பி, வைத்தியநாதன் எம்எல்ஏ ஆகியோர் திறந்து வைத்தனர். புதுச்சேரி லாஸ்பேட் தொகுதி பெத்துச்செட்டிப்பேட் அரசு ஆரம்ப பள்ளியில் புதிய கழிப்பறை கட்டிடத்தை பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி லாஸ்பேட் தொகுதியின் பெத்துசெட்டிப்பேட் அரசு ஆரம்ப பள்ளியில் சுகாதாரமான கழிப்பறை வேண்டுமென்று பள்ளி நிர்வாகம் புதுச்சேரி மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதியிடம் கோரிக்கை வைத்தனர். அதனை ஏற்று தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் இருபத்தைந்து லட்சம் வழங்கி புதிய கழிப்பறை கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டது. இதற்கான திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கழிப்பறையை திறந்து வைத்து மாணவர்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தனர். இந்த விழாவில் லாஸ்பேட் தொகுதி பொதுப்பணித்துறை அதிகாரிகள், பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பெருமக்கள், பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கங்கையம்மன் கோவில் வீதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். லாஸ்பேட்டை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தொடர்ந்து தொகுதியில் அடிப்படை வசதிகள் ஒவ்வொன்றாக மக்களின் கோரிக்கைகளுக்கு ஏற்றவாறு அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்து முழுமையாக நிறைவு செய்து வருகின்றார். அந்த வகையில் தொகுதிக்கு உட்பட்ட கங்கையம்மன் கோவில் வீதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி இளநிலை பொறியாளர் சாந்தன் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சாலை எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும், சாலை அமைக்கும் போது மக்கள் எவ்வாறு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்பது குறித்தும் அப்பகுதி மக்களிடம் கலந்து ஆலோசனையில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் சாலையோர வியாபாரிகள் சங்க தேர்தல் திடீரென ரத்து செய்யப்பட்டதை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிற்சங்கத்தினர் போலீசாருடன் மோதலில் ஈடுபட்டு கைகலப்பில் ஈடுபட்டதால் போராட்ட களமே போர்க்களமாக காட்சியளித்தது. புதுச்சேரியில் சாலையோர வியாபாரிகளின் நிர்வாகிகள் சங்க தேர்தல் கம்பன் கலையரங்கில் இன்று நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்காக கடந்த ஒரு மாதமாக வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்ட வியாபாரிகள் இன்று காலை ஆர்வமாக வாக்களிக்க வந்தனர். ஆனால் திடீரென நகராட்சி ஆணையர் தேர்தல் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருந்தார். இதனால் ஆத்திரமடைந்த சாலையோர வியாபாரிகள் மற்றும் அவர்களுக்கு ஆதரவான தொழிற்சங்க அமைப்பினர் புதுச்சேரி அண்ணா சிலை அருகே மறியல் போராட்டத்தில் ஈடுபட கம்பன் கலையரங்கில் இருந்து அண்ணா சிலை நோக்கி போராட்டக்காரர்கள் கோஷங்கள் எழுப்பியவாறு சாலையில் ஓடி வந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டக்காரர்களை போலீசார் அப்புறப்படுத்த முயலும் போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் மோதிக்கொண்டு ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டு கைகலப்பில் ஈடுபட்டனர். இதனால் போராட்டக்களமே போர்க்களமாக காட்சியளித்தது. தொடர்ந்து சாலை மறியல் ஈடுபட்டவர்களால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மறியல் போராட்டத்தை மீறி பொதுமக்கள் செல்ல முயன்றதால் அவர்களை போராட்டக்காரர்கள் தடுத்தனர். இதனால் கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து போராட்டக்காரர்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்தனர். புதுச்சேரியில் புத்தம் புது பொலிவுடன் அதிநவீன வசதிகள் கொண்ட ஜைதுன் புதிய உணவகத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரியில் புத்தம்புது பொலிவுடன் அதிநவீன வசதிகள் கொண்ட ஜைதுன் புதிய உணவகம் இந்திரா காந்தி சிலை சதுக்கம் முன்பு புதியதாக அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நேற்று விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி உணவகத்தை திறந்து வைத்தார். மேலும் முதல் விற்பனையை தொடக்கி வைத்து வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். இந்த திறப்பு விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம்சக்தி சேகர் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள், தனியார் நிறுவன தொழிலதிபர்கள், முக்கிய பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஹோட்டல் நிர்வாகத்தினருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தனர். மேலும் புதிதாக திறக்கப்பட்டுள்ள ஜெயதுன் உணவகத்தில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய பார்ட்டி ஹால், டைனிங் ஹால் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளும் இங்கு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கோவிந்தசாலை முடுக்கு மாரியம்மன் கோவில் வீதி, ஒத்தை வாடை வீதி, புதுத்தெரு, அந்தோணியர் கோவில் தெரு, அரசு குடியிருப்பு பகுதி, திருவள்ளுவர் வீதி, சகாய மாதா பாடசாலை வீதி, பாரதிதாசன் வீதி, காமராஜர் வீதி, சுப்பிரமணிய சிவா வீதி, வாஞ்சிநாதன் வீதி, பாரதிபுரம் மெயின் ரோடு, பள்ளிக்கூட வீதி, பகத்சிங் வீதி, கருணாநிதி வீதி, கல்வே பங்களா, நேரு நகர் மற்றும் சுற்றியுள்ள பகுதி மக்கள் பயன்பெறும் விதமாக உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்களின் தொடர் முயற்சியின் காரணமாக பொதுப்பணித்துறை பொது சுகாதார குடிநீர் வழங்கல் பிரிவு மூலம் ரூபாய் பதினான்கு லட்சம் செலவில் மேற்கண்ட பகுதி மக்களுக்கு விலையில்லா சுத்தமான சுகாதாரமான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்கு ஏதுவாக புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் கோவிந்தசாலை காமராஜர் வீதி அரசு குடியிருப்பு பகுதியில் அமைக்கப்பட உள்ளது. சுத்திகரிப்பு நிலையத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்காக இன்று உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் பொதுமக்களுக்கு அர்ப்பணித்தார். மேலும் இவ்விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் திரு வீரச்செல்வம், பொதுப்பணித்துறை பொது சுகாதார செயற்பொறியாளர் திரு வாசு, குடிநீர் வழங்கல் பிரிவு உதவி பொறியாளர் திரு அன்பரசன், இளநிலை பொறியாளர் திரு வெங்கடேசன், குடிநீர் வழங்கல் பிரிவு ஆய்வாளர் திரு கணேசன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் ஊழியர்களும், மேலும் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்களும் நிர்வாகிகளும் மகளிர்களும் இளைஞர்களும் மேற்கண்ட பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் ஊர் முக்கிய பெரியோர்களும் பலர் கலந்து கொண்டனர். நவராத்திரி விழாவை முன்னிட்டு புதுச்சேரியில் வட மாநில ஆண்கள் பெண்கள் வண்ணமயமான உடையணிந்து தாண்டியா நடனம் ஆடியது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. நவராத்திரியை முன்னிட்டு நாடு முழுவதும் வட மாநிலத்தவர்கள் அவர்கள் வசிக்கும் பகுதியில் துர்கா பூஜை நடத்தி தாண்டியா நடனமாடி துர்கா தேவியை வழிபாடு செய்வது வழக்கம். அந்த வகையில் புதுவையில் வசிக்கும் ராஜஸ்தான், குஜராத் உள்ளிட்ட வட மாநிலங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து தனியார் மண்டபத்தில் துர்கா பூஜை நடத்தினர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் ஜான்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பூஜை செய்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் மற்றும் முதியவர்கள் வண்ணமயமான பாரம்பரிய உடைகளை அணிந்து அலங்கரிக்கப்பட்ட வண்ணமயமான மரக்குச்சிகளை கைகளில் ஏந்தி வட்டத்தில் சுழன்று தாளத்துடன் தாண்டியா நடனம் ஆடியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. அதனைத் தொடர்ந்து சிறப்பாக நடனம் ஆடியவர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரியில் குப்பையள்ளும் பணியை சரியாக செய்யவில்லை என்றால் தனியார் நிறுவனத்தின் ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும். தூய்மை திருவிழாவின் நிறைவு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி எச்சரித்துள்ளார். பேக்கரியில் மாமூல் கேட்ட விவகாரம், குற்றவாளிகளின் கை கால் முறிவுடன் சம்பவ இடத்தில் விசாரணை. ஆர் எஸ் எஸ் பின்னணி தெரியாமல் நூறாவது ஆண்டு விழாவிற்கு வாழ்த்து கூறி முதலமைச்சர் ரங்கசாமி சந்தர்ப்பவாத அரசியல் செய்வதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சித்துள்ளார். புதுச்சேரி பாஜக பிரமுகர் மதர் குளோரி கோச்சிங் சென்டர் உரிமையாளருமான அந்துவான் பிரபு பிறந்தநாள் விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார்.
பாராளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் பெத்துச்செட்டிப்பேட்டை அரசு பள்ளிக்கு கட்டி கொடுக்கப்பட்ட கழிப்பறையை செல்வ கணபதி எம்பி, வைத்தியநாதன் எம்எல்ஏ ஆகியோர் திறந்து வைத்தனர். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.